பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பரிசுத்த ஆவியானவருடைய திரியேக தேவனாலும் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் தெய்வத்திற்கு மனதார ஸ்தோத்திரங்களையும் நான் ஏறெடுத்துக் கொள்ளுகின்றேன். இந்த அருமையான நாளிலே நாம் தொடர்ச்சியாக சில பகுதிகளை ப்ராஸ்பரிட்டி என்று சொல்லுகிறதான சத்திய வசனங்களை நாம் தியானித்துக் கொண்டு வருகின்றோம். ப்ராஸ்பரிட்டி என்று நாம் சொல்லுகின்றதான நேரத்தில் பொதுவாக எல்லாருமே சொல்லுகின்றதான அந்த வார்த்தை பொருளாதார ஆசீர்வாதம் என்று சொல்லி. ஆனால் வேதமோ வெறும் பொருளாதார ஆசீர்வாதத்தை மட்டும் நமக்கு சொல்லிக் கொடுக்கல, அதில் வருகின்றதான பணத்தை மட்டும் நமக்கு சொல்லிக் கொடுக்கல. அது நமக்கு முக்கியமாக நமக்கு தேவையாக இருக்கிறது. அதே நேரத்தில் அது ஆவிக்குரியதான செழிப்பையும் நமக்கு வெளிப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒன்றாக வேத வசனங்கள் நமக்கு சொல்லுகின்றன. அதாவது ப்ராஸ்பரிட்டி அப்படின்னு நாம் எடுத்தோம் என்று சொன்னால் பரலோகத்திற்குரியதான ஆசீர்வாதம் அந்த செழிப்பு, பூலோகத்திற்கு உரியதான அந்த ஆசீர்வாதம் அந்த செழிப்பு, அதே நேரத்தில் நம்முடைய சரீரம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்ற அந்த செழிப்பு, இவை எல்லாமே ப்ராஸ்பரிட்டியோடு கூட உள்ளடங்கின ரகசியங்கள். அதனால நாம இதை ஒன்றை எடுத்துக்கொண்டு மற்றொன்றை தவறுதலாக நாம் புரிந்து கொள்ளக்கூடாது, மற்றவர்களுக்கும் அதை நாம் அப்படி விளங்க செய்யக்கூடாது. ப்ராஸ்பரிட்டி அப்படின்னு பொதுவான ஒரு வார்த்தை வரும் என்று சொன்னால் அது பொருளாதார ஆசீர்வாதம் என்று நாம் எடுத்துக்கொள்கின்றோம். அப்படி அல்ல. தெய்வம் அழகாக தம்முடைய வசனங்களை நமக்கு அற்புதமாக வெளிப்படுத்தி கொடுத்திருக்கிறதை நம்மாலே பார்க்க முடியும். சங்கீதங்களின் புஸ்தகத்துல ஐம்பதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னால், பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறார். அப்போ பழைய உடன்படிக்கையில புதிய உடன்படிக்கையில இந்த ப்ராஸ்பரிட்டி என்ன என்பதை குறித்து தான் இந்த நாளில நாம் தியானிக்க போகின்றோம். அதனால இந்த முதல் வசனத்தை நாம் எடுக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாரு? நான் பசியாய் இருந்தால் உனக்கு சொல்லேன், பூமியும் அதன் நிறைவும் என்னுடையவைகளே என்று அவர் சொல்லும் பொழுது ஒட்டுமொத்தமாக அவருடைய கரங்களில அவைகள் இருக்கிறது என்பது விளங்குகிறது. அந்த அதிகாரத்தை தான் நம்ம இப்போ எடுத்து கையாண்டு கொண்டு இருக்கிறோம். ஆனாலும் சத்துருவினுடைய கரங்களிலே அது இன்னும் இருக்கின்றபடியினாலே நம்முடைய அதிகாரத்தை எவ்வளவுக்கு அதிகமாக நாம் செயல்படுத்துகிறோமோ அவ்வளவுக்கு அதிகமாக அவனிடத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ள முடியும். அப்படி நாம் செயல்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த செழிப்பை நாம் பிடித்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். முதல் மனிதன் என்று சொல்லுகின்றதான அந்த ஆதாமுடைய வாழ்க்கையில, அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கையில ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வசனங்களில என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அதை நம்ம பார்த்துட்டோம்னா இந்த வார்த்தைகள் நமக்கு நன்றாக புரிகின்றதாக இருக்கும். ஏனென்றால் நாம் எப்பொழுது எடுத்தாலும் செய்தியை நாம் ஆரம்பிக்கின்றதான பொழுது அல்லது இடையில இந்த ஆதாம் ஏவாளை நாம் தொடாமல் சத்தியத்திற்குள்ளாக போக முடியாது. ஏனென்றால் அவர் நிமித்தமாக தான் என்னென்ன காரியங்கள் பூமியில நடந்தது அதையெல்லாம் நாம் அறிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். பலவாறாக நாம் அவரை குறித்து சிந்தித்துக் கொண்டு வந்தாலும் அந்த சத்தியத்தை நாம் டச் பண்ணாமல் மற்ற எந்த ஒரு காரியத்திற்குள்ளாகவும் பிரவேசிப்பது என்பது அப்படி போகலாம். ஆனால் அது பிரதானமாக வெளிப்படுத்தப்பட்டதான ஒரு சத்தியம். அதை தான் இப்பொழுது நான் வாசிக்கிறேன், கவனிங்க. பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியேயும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். அப்போ தெய்வம் அவர்களுக்கு கொடுத்தாதான ஒரு பிரதானமான ஒரு கட்டளை, ஒரு ஆசீர்வாதம், இந்த பூமியை ஆளக்கூடியதான ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை அவர் கொடுத்தார். மனிதர்களே இல்லாத இடத்துல ஆளக்கூடியதான ராஜா ஆதாம் அப்படின்னா நம்ம அவர் குறித்து தவறுதலா யோசிக்கிறோம். எல்லா மனிதர்களை தவிர மற்ற எல்லாருக்கும் அவர் தலைவராக நின்று ஒரு ராஜாவாக நின்று அதை செயல்படுத்துகிறார். தான் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். அதற்கு முந்தின பகுதியில நீங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். இப்போ ஒட்டு மொத்தமாக பூமியிலே என்னென்ன காணப்படுகிறது மனிதர்களை தவிர அப்படி இல்லை, அவ்வளவையும் ஆளக்கூடியதான ஒரு ராஜாவை தேவன் அவருக்கு கொடுத்ததான அந்த அருமையான கட்டளை, ஒரு ஆசீர்வாதம் என்ன என்பது உங்களுக்கு புரிகிறது. அதிகாரம் எப்படிப்பட்டதான அதிகாரம் என்பது இதனாலே நாம் விளங்கிக் கொள்கின்றோம். இருபத்தி ஏழு, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்ப கவனிங்க என்ன சொல்ற பாருங்க, பலுகி பெருகுங்கள். ஆமென். பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள், மூன்றாவதாக அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். அப்போ தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் என்னவாக இருக்கிறது என்று சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னா, அவர்கள் பலுகி பெருக வேண்டும், பூமியை நிரப்ப வேண்டும், அதை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ள வேண்டும். இப்போ இந்த பிரதானமான இந்த கட்டளையை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. மனிதனுக்கு கொடுத்ததான பிரதானமான கட்டளை அதுதான் இந்த நாளிலே இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கின்றதான அந்த அதிகாரம். இந்த அதிகாரத்தை உடையவர்களாக நாம் செயல்படுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த புதிய உடன்படிக்கையில இந்த செழிப்பை நாம் அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்போம் என்பதை உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்ததாக பாருங்க, ஆபிரகாமோடு கூட இந்த உடன்படிக்கையை ஆண்டவர் செய்தார். அடுத்த ஜெனரேஷன் வருகிறதான நேரத்துல ஆபிரகாமோடு கூட இந்த பழைய உடன்படிக்கை, அதுல தெய்வம் அவரோடு கூட உடன்படிக்கையை ஏற்படுத்தினார் என்று சொல்லி ஆதியாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களிலே அவைகள் சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் பார்க்கலாம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். அப்போ இந்த பழைய உடன்படிக்கையில தெய்வம் ஆபிரகாமோடு கூட இந்த உடன்படிக்கையை ஏற்படுத்தும் பொழுது எவ்வளவு அருமையாக இந்த காரியத்தை செய்கிறார் என்று பாருங்களேன். இதை நாம மேலோட்டமாக பார்த்துட்டு அப்படியே போயிடக்கூடாது. இதை நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு அவைகளை கொண்டு வர வேண்டும். இப்போ தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்தார் என்று சொன்னால், இப்போ நாம் சொல்றோம் ஆபிரகாமுக்கு உண்டான சகல ஆசீர்வாதமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம ஆவிக்குரியதான இஸ்ரவேலர்களாக இருக்கிறோம் என்று எல்லாம் சொல்லிக் கொண்டு இருக்கிறோம் இல்லையா? அப்படி என்றால் ஆபிரகாமுக்கு தெய்வம் அந்த பழைய உடன்படிக்கையில என்னென்ன காரியத்தை செய்தார், என்ன உடன்படிக்கை செய்தார், அது இப்போ நமக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கிடைத்திருக்கிறது அல்லவா? அப்ப அந்த செழிப்பு என்று சொல்லுகின்றதான அந்த வார்த்தை வெறும் பொருளுக்குரியதான வார்த்தை மட்டும் அல்லையே, விளங்கிக் கொள்ள வேண்டாம் நாம. அப்போ நல்லா பாருங்க, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய் என்று சொல்லும் பொழுதே அந்த ஆசீர்வாதம் எப்படிப்பட்டதான ஆசீர்வாதம். அடுத்ததாக உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன்.
அடுத்ததாக சொல்றாரு பாருங்க, பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள், ஆபிரகாமே இனி வரப்போகின்றதான வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னார். அப்போ அவருக்கு உரியதான சகல ஆசீர்வாதமும் நமக்கு இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இந்த நாட்களிலே கிடைத்திருக்கும் பொழுது நான் என்ன செய்து கொண்டிருக்கோம், என்ன பேசிக் கொண்டிருக்கிறோம்? சரி, அடுத்ததாக நீங்க பாருங்க, இந்த உடன்படிக்கை அவர் சந்ததிக்கும் உரியது என்பது. இதுல அந்த சந்ததியை குறித்து சொல்லிடுறாரு, வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொல்லி. ஸ்பெசிபிக்காக அந்த வசனத்தை நாம் எடுக்கும் பொழுது அங்கே அவர் சொல்லுகின்றார், அந்த உடன்படிக்கை உன் சந்ததிக்கும் உரியது என்று அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆதியாகமம் பதினேழு ஏழில, உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். அப்போ இந்த பிராஸ்பரிட்டி அப்படின்னு சொல்லுகின்றதான இந்த தன்மை, இந்த உடன்படிக்கையினுடைய மேன்மை ஏதோ உலகத்திற்குரியதான காரியம் மட்டுமல்ல. இதான் நம்ம விளங்கி கொள்ளணும். என்ன சொல்றாரு பாருங்க அதுல, என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். அப்போ நித்திய உடன்படிக்கை என்று சொல்லும் பொழுது இந்த உலகத்திற்குரியதான மட்டும் கிடையாது, அடுத்த ஒரு உலகத்திற்குரியதான, அடுத்த ஒரு ராஜ்யத்திற்குரியதான தன்மையையும் இந்த உடன்படிக்கையில தெய்வம் கொண்டு வருகின்றார். இப்போ இந்த பூமிக்குரியதான ஆசீர்வாதம் மட்டுமல்ல, பரத்திற்குரியதான ஆசீர்வாதம். அப்போ நாம வரப்போகின்றதான காலங்களிலேயும் இந்த செழிப்போடு கூட நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் நித்திய உடன்படிக்கையினுடைய மேன்மையாக ஆசீர்வாதமாக தெய்வம் ஆபிரகாமுக்கு அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கின்றார். சரி, இப்போ அதோடு கூட நின்று விடவில்லை. பாருங்க, இந்த ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதம் மூன்று விதங்களிலே கொடுக்கப்பட்டதாக இருக்கு. சரி, ஒன்று ஆவிக்குரிய ஆசீர்வாதம், இரண்டாவது பொருளுக்குரியதான ஆசீர்வாதம், மூன்று தெய்வீக சுகமாகிய ஆசீர்வாதம். அப்ப இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் ஆபிரகாமுக்கு தந்து நித்திய நித்தியமாக உனக்கு அந்த ஆசீர்வாதம் தொடரும், உன்னுடைய தலைமுறைகளுக்கு அது தொடரும் என்று அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. இப்போ அந்த வசனங்களை நாம் வாசிக்க போகிறோம். ஆதியாகமம் பதினொன்று முப்பத்தி ஒன்றிலே அங்கே சொல்லப்பட்டதான முதல் ஆசீர்வாதத்தினுடைய மேன்மைகள். தேராகு தன் குமாரனாகிய ஆபிராமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாய் இருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபிரகாமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயையும் அழைத்து கொண்டு அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்திற்கு போக புறப்பட்டான். அவர்கள் ஆரான் மட்டும் வந்தபொழுது அங்கே இருந்து விட்டார்கள்.
யோசுவா இருபத்தி நான்கு ரெண்டிலே, அப்பொழுது யோசுவா சகல ஜனங்களையும் நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், பூர்வத்திலே உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் நாகோருக்கும் தகப்பனான தேராகு என்பவன் நதிக்கு அப்புறத்திலே குடியிருந்த பொழுது அவர்கள் வேறு தேவர்களை சேவித்தார்கள். அவருடைய சாப்டர் முடிஞ்சது. ஆனால் ஆபிரகாமுடைய காரியங்கள் அந்த இடத்திலே மட்டுமல்ல, அந்த இடத்திலிருந்து அப்-, அடுத்ததாக வருகின்றதான இடங்கள் எல்லாம் இந்த ஆசீர்வாதம் தொடருகின்றதாக. ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், அந்த ஆவிக்குரியதான ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொள்வதற்கு கானானுக்கு நீ போக வேண்டும். அப்படி இருக்கின்றதான பட்சத்துல சூழ்நிலைகள் இப்படி தவறுதலான சில காரியங்கள் நடந்திருந்தாலும் ஆபிரகாம் அங்கேயே நின்று விடாதபடிக்கு தன்னுடைய குடும்பத்தை நடத்துகின்றவராக இருக்கின்றார். இரண்டாவது, இந்த பொருளாதார ஆசீர்வாதத்தை குறித்து நாம் கவனிக்கும் பொழுது ஆதியாகமம் பதிமூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல, அவன் தன் பிரயாணங்களிலே தெற்கே இருந்து பெத்தேல் மட்டும் பெத்தேலுக்கும் ஆயிக்கும் நடுவாக தான் முன்பு கூடாரம் போட்டதும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அப்போ அவருடைய அந்த நடைமுறைகள், அந்த போகின்றதான இடங்கள், பிரயாணப்பட்டு போகின்றதான சூழ்நிலைகளிலே அவர் எங்கெல்லாம் கூடாரம் போடுகிறாரோ அந்த இடத்துல எல்லாம் அவருக்கு உரியதான அந்த பொருளாதார ஆசீர்வாதத்தினுடைய மேன்மைகளை அங்கே சொல்லிக் கொடுத்து கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் பதினேழு நான்காவது வசனம், நான் உன்னோடே பண்ணுகிற என் உடன்படிக்கை என்னவென்றால் நீ திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாவாய். மீண்டுமாக அடுத்த பகுதியிலே உங்களை சந்திக்கும் வரையாக உங்களிடத்திலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கின்றேன். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து சகலவற்றிலேயும் நம்மை வழிநடத்துவாராக. ஆமென்.